இன்றைக்கி நம்ம டான்டனோட சீசன் 2 எப்போ வரும்போது தான் பார்க்க போகிறோம். மொதல் சீசனில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 12 எபிசோட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 12 எபிசோடுமே சூப்பராக இருந்துச்சுங்க. 12 எபிசோடு வந்து வேறு லாங்குவேஜில் எப்படி இருந்துச்சுன்னு தெரியல. ஆனால் நம்ம லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைலாக்கும் பார்த்தீங்கன்னா செதுக்கி வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரக்டர் வைஸரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மோமோவோட டைலாக்காக இருக்கட்டும், அப்புறம் நம்மளோட ஒக்கரனோட டைலாக்கு, அப்புறம் அந்த பொம்மைக்குள்ளே இருக்க கிளவி காய்ச்சி பிடிச்ச கிளவியோட டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாதிரி இருக்கும். அப்புறம் மந்திரவாதியான நம்ம பாட்டியும் பார்த்தீங்கன்னா சூப்பராகவும் இருந்திருந்தாங்க. கடைசியில் ஒரு 3 எபிசோடில் ஒரு புது கேரக்டரும் வந்து அந்த ஜிஜி பையனை வந்து இன்வால்வ் பண்ணியிருப்பாங்க. அவனுக்கு வீட்டுக்கு போன மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. அப்புறம் நம்மளுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு அந்த எபிசோடே முடிச்சிட்டாங்க. சீசன் 2க்கு வந்து நிறைய பேர் வெயிட்டிங்கு. நிறைய மங்கால வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சொல்கிறாங்கன்னா சீசன் 1ஓட சீசன் 2 பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் ஏலியன்ஸ்லாம் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. பியாயாக இருக்கட்டும் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி ரொம்பவே என்கேஜிங்காக சீசனை கொண்டு போயிருந்தாங்க. இந்த 12 எபிசோடில் உங்களுக்கு எந்த எபிசோட் பிடிச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு ரெண்டாவது எபிசோடு பிடிக்க ஆரம்பிச்சிடுங்க. எல்லா எபிசோடும் மோஸ்ட்டாக வந்து இந்த சீசனில் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த ஏலியனும் அப்புறம் இந்த பியாயன் தேடி போகக்கூடிய எபிசோட் பார்த்தீங்கன்னா தாறு மாதிரி தக்காளி சோறாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஏலியன்ஸ் கூடலாம் சண்டை போடுவாங்க. நல்லாவே இருந்துச்சு. தமிழில் வந்து நிறைய சென்சார்லாம் பண்ணாமல் தான் வச்சுருந்தாங்க. ரொம்ப கிளியராகவே காமிச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா கிரன்ச்ரோ பார்த்தீங்கன்னா நல்லா தான் பண்ணிட்டு வராங்க தமிழ் டப்பு. அதனால் சீசன் 2 வந்து எப்படியும் வந்து ரிலீஸ் பண்ணது டேட்டு எப்போன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஜூலை மாதம் தாங்க. இந்த வருஷம் வரப்போகுதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஜூலை மாதம் வரப்போகுது. அதனால் வெயிட் பண்ணலாம். அதனால் யாரும் பார்த்தீங்கன்னா மங்கா பக்கம் எட்டி கூட போய் பார்த்துறாதுங்க. ஏன்னா நம்ம தமிழ் டப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் வேணால் சீக்கிரம் வந்து வர நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிரன்ச்ரோ வந்து லேட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. ஜூலைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மற்ற லாங்குவேஜில் பார்த்தீங்கன்னா இந்த ஹிந்தி டப்லாம் பார்த்தீங்கன்னா உடனே வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் அவனுக்கு கிரன்ச்சிரோல் அஃபிஷியல் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா போய் வந்து கமெண்ட் பண்ணுறானுவ. வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா அப்புறம் ஆப்பில், அப்புறம் யூடியூப் சேனலில் எல்லாத்துலேயும் போய் கமெண்ட் பண்ணுறானுவ. நம்மளும் பார்த்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜில் இருக்கிற நிறைய மக்கள் இருக்கிறீங்க. நீங்கள் வந்து அஃபிஷியல் கிரன்ச்ரோ யூடியூப் சேனல் இருக்குது, அங்கே போய் நம்ம தமிழ் டப்பில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் செஞ்சு கமெண்ட் பண்ணி விடுங்க. தமிழுக்கு வந்து ரொம்பவே என்கேஜிங்காக வைங்க. ஏன்னா ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறானோ அவங்களுக்கு தான் ரொம்பவே முதல்ல நம்ம தமிழுக்கு வந்து நிறைய அனிமே வரவே இல்லைங்க. உங்களுக்கே தெரியும். ஹிந்தியில் தான் நிறைய அனிமே வந்துக்கிட்டு இருந்து அதெல்லாம் பார்க்குறதுக்கு எனக்கே காண்டாச்சு. நம்மளுக்கு ஏன்டா இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு லாஸ்ட்டில் நம்மளுக்கு தமிழுக்கும் கொண்டு வந்தாங்க.
அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அந்த கிரன்ச்சிரோல் சேனலில் போய். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜூலை மாதம் வந்து எதிர்பார்க்கலாங்க. அப்புறக்கு நம்ம டேண்டடனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா நம்ம காட்சி பிடிச்ச கிழவி ரொம்ப பிடிக்கும். அவளோட டைலாக் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளை சிரிக்க வச்சிரும். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டாக எந்த ரிலீஃபும் அப்படியே பார்த்தீங்கன்னா எல்லாமே சூப்பராக வந்து கொண்டு போயிருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கிழவி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைலாக்கும் பேச பார்த்தீங்கன்னா பொம்மைகள் வந்துக்கிட்டு சூப்பராக இருக்கும். சாதா கிழவியாக இருக்கும்போது நல்லா இருந்திருக்காது. அந்த பொம்மைகளும் வந்தோடனே பார்த்தீங்கன்னா கிழவியோட அட்டிவிலும் பார்த்தீங்கன்னா ஸ்டார் மாராக இருக்கும். அது பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு. அப்புறம் இந்த சீசன் 1 வந்து 12 எபிசோட் பார்த்து முடிச்சிட்டிங்களா? இந்த சீசனுக்கு நம்ம டேண்டடனுக்கு எவ்வளோ ரேட்டிங் நீங்கள் கொடுக்க போகிறீங்க அதையும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எவ்வளோ ரேட்டிங் கொடுக்க போகிறோன்னா நம்ம வந்து 10க்கு 9.5 கொடுக்க போகிறோம். அந்த 5 ரேட்டிங்கு எங்கடா போச்சு 0.5 அப்படின்னு கேட்டிங்கன்னா சீசன் 2க்கு வந்து காக்க வச்சுட்டானுல்ல, அதனால தான் 5 பாயிண்ட்டை குறைக்க மாதிரி ஆயிடுச்சு. அப்புறக்கு ஐஎம்டிபிலையும் நல்ல ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. அங்கே 8.5 தான் கொடுத்துருக்காங்க. 9க்கு மேலேயே கொடுக்கணும். படுபாதி பயிலோ அனிமே அவ்வளோ அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. உங்கள் சைட்லேருந்து எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேர் எவ்வளோ ரேட்டிங் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு. அப்புறம் பவர் வைஸ் வந்து உங்களுக்கு எந்த பவர் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம மோமோவோட அந்த பவர் பிடிச்சிருந்தா, இல்லை நம்ம ஒக்கரனோட புட்டி பயலோட பவர் உங்களுக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்லுங்கள். அந்த பவரில் எனக்கு ரொம்ப பிடிச்சது நம்ம ஒக்கரனோட பவர் தான். காஜி பிடிச்சியோட கிழவியோட பவர் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக யூஸ் பண்ணுவான், சூப்பராக இருக்கும். அப்புறக்கு மோமோவோட பவரும் சூப்பராக தான் இருக்கும். ஆனால் எனக்கு நம்ம ஒக்கரனோட பவர் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எந்த பவர் பிடிக்கும் அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வந்து இந்த அனிமையை தமிழ் லாங்குவேஜில் மட்டும் பார்த்து முடிச்சிங்க அவங்கள கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபுல்லாக தமிழில் தான் பார்த்து முடித்தேன். ஜப்பனீஸ் சைடும் இங்கிலீஷ் சைடும் போகவே இல்லை. ஏன்னா வாரத்துக்கு ஒரு ஒரு எபிசோடாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி காத்திருந்து பார்த்தேன். நீங்களும் அப்படி வந்து வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒருக்கா வெயிட் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம், என் கூட சிங்காங்கன்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து எத்தனை பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜப்பனீஸ் சப்டைட்டில் மூலமாக பார்த்துக்கிட்டு திருப்ப வந்து தமிழில் பார்த்து தமிழுக்கு சப்போர்ட் பண்ணிங்க, அதையும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நல்லுள்ளவங்களை நானும் பார்க்கணும். ஏன்னா ஜப்பனீஸில் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டோம், அவன் வந்து நம்ம தமிழ் லாங்குவேஜுக்கு சப்போர்ட் பண்ணுறான் பார்த்தீங்களா, அவனை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பார்த்துக்கிட்டு தமிழில் பார்க்குறவனும் கமெண்ட் பண்ணுங்கள், நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா தமிழுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நான் தமிழில் மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு கூட்டம் இருந்தீங்கன்னா அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நல்லுள்ளங்களும் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டுறேன்.
நம்ம வந்து கிரஞ்சிரோவுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவோம். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, அப்புறம் யூடியூப்லேயும் சரி, அவங்க சேனல்லேயே பார்த்தீங்கன்னா போடுற சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. அவங்களுக்கு போய் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அனிமே வந்து சீக்கிரம் கொண்டு வருவாங்க. நீங்கள் கமெண்ட் பண்ணாமல் இருந்தீங்கன்னு வச்சுங்களா, ஜூலை வந்து ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டிலே பண்ணிடுவாங்க. அதனால தான் நான் உங்களை போய் சப்போர்ட் பண்ண சொல்கிறேன். எவ்வளோ அளவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோமோ அவ்வளோ அளவுக்கு நம்மளுக்கு அனிமையை சீக்கிரம் கொண்டு வருவாங்க. இடையில இடையில நிறைய ரொமான்ஸ் சீன்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளோட ஒக்கரனுக்கும் அப்புறம் நம்ம மொமோ அயாசைக்கும் வச்சுருந்தாங்க. அந்த ரொமான்ஸ் சீனு, கிஸ் சீனு அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் அதுக்காண்டியே பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட் எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளை பிரித்து விட்டுட்டாங்க அப்படி தான் இருந்து. ஏலியன் பார்த்தீங்கன்னா என்ன செஞ்சுன்னு உங்களுக்கு என் வாயால் தான் சொல்லி தெரியணும்னு இல்லை, நீங்கள் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. அதையும் தமிழ் டப்பில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அதே ரொம்ப சந்தோஷம். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சென்சார் பண்ணிடுறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அனிமேலேருந்து அடாப்ட் பண்ணியிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறையவே போயிருது மங்காலேருந்து. அதனால் யாரும் பார்த்தீங்கன்னா மங்கா சைடு போயிடாதுங்க. மங்காவில் பார்த்தாலும் சூப்பராக தான் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அனிமே வைஸில் வந்து ஜூலை வந்து ரிலீஸ் ஆக போகுது. தாறுமாறாக நான் வெயிட்டிங்கில் இருக்கேன். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா கொலை மாதம் வெயிட்டிங்காக இருக்கீங்களோ அவங்களாம் ஃபயர் சிம்பிள் போடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அனிமே ஃபேன்ஸ் தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா டேண்டடன் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டேண்டடன் ஃபேன்ஸ் தான், அப்புறம் அனிமே ஃபேன்ஸ் தான். ஏன்னா இது வரைக்கும் என் வீடியோ பார்த்துருக்கீங்க. அப்புறம் லைக் பண்ண மறந்துடாங்க. அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் ரெட் கலரு, அதையும் கிளிக் பண்ணிவிடுங்க. கிளிக் பண்ணிட்டு ஆளுன்னு ஒரு சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த எந்த அனிமே எப்போ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அப்டேட் உங்களுக்கு தேவைன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் எடுத்து பேசிடுவோம். சரி, அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ரெக்கமெண்ட் ஆக ரெக்கமெண்ட் ஆக தான் நம்ம சேனல் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும். சரி மக்களே, tata, bye bye, see you tomorrow. நல்ல உள்ளங்களா.